எல்லாரும் மேல இருந்து பார்க்காங்க, ஒருத்தருமே கீழே போகணும்னு ஆசைப்படல.
கீழே வேண்டாம் ஆசைப்பட.
ரிஸ்க் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க எல்லாரும். ரிஸ்க் எடுத்தா தானே கிக்கேல கிக்.
அது இந்த பாருங்க, அந்த நீர்வீழ்ச்சியில சத்தம் ஒன்று இருக்குது. அந்த சத்தம் இருக்கிற இடத்த நோக்கி தான் போக போகிறோம். நடந்து வந்தது எப்படி இருந்தது உங்களுக்கு?
எதுவும் சொல்ற அளவுக்கு இல்ல.
என்ன இப்படி சொன்னா எப்படி? ரொம்ப நாங்கள் லோக்கல்ன்றதால வந்து எங்களுக்கு எழுபது ரூபா தான். கொஞ்சம் மிஸ் ஆனால் சரி உசுறு போயிடும். இது இப்போ நாங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குறோம், கிட்டத்தில் போய் பார்ப்போம். வாங்க லைவாக பார்க்கலாம். பாருங்க. Hi bro. காத்தாடி எல்லாம் விற்கிறாங்க. ஓ my God. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு அறுநூறு மீட்டருக்கு பிறகு நடந்து இங்கே வந்து தான். ம் ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் badulla மாவட்டத்தில் இருக்கக்கூடிய dunhinda என்ற பகுதியில் நிற்கிறோம். dunhinda நீர்வீழ்ச்சி உங்களுக்கு தெரியும். அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் நிறைந்த மிகவும் சுவாரஸ்யமான அதிக அளவு சுற்றுலா பயணிகளை கவர்ந்த இடம். இன்றைக்கு அங்கே ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். இந்த காணொலி மூலமாக வாங்குவோம், அங்கே என்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். சரி, அவங்களுக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும். Let's start. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒன்பது மணி அளவில் எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். வாசல்ல இருந்து நாங்கள் எங்களோட பயணத்தை வந்து தொடங்கிட்டோம். இங்கே இருந்து போய்க்க நார்மலாக இந்த பாதைகள் எல்லாம் பிரச்சனை இல்லை, நேரே இருக்கும். நீ அங்கே கொஞ்சம் தூரம் போக படிக்கட்டுகள் இறங்கி இறங்கி தான் போக வேண்டியிருக்கும். கொஞ்சம் கடினமானதாக இருக்கலாம், ஆனால் ஒரு சுவாரஸ்யமான பயணமாக இருக்கும். இந்த மலைகளினுடைய அழகை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்போ சீசன் டைம்ன்றதால சுற்றுலா பயணிகளோட வருகைன்றதும் கூடுதலாக இருக்குது.
ටිකට් ටිකට්
டிக்கெட் ஆ
හැත්තෑව ටිකට් එක.
கே ஓ டிக்கெட் ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபது ரூபா தான்.
දෙකක්.
ஒரு மணி எழுபது ரூபா. அதுலேயும் வந்து ஃபாரினர்ஸுக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய். நாங்கள் லோக்கல்ன்றதால. Right, okay, thank you.
அடல்ட் ஃபாரினர்ஸுக்கு வந்து ஐநூறுரூவா டிக்கெட், சில்ட்ரன் ஃபாரினர்ஸுக்கு வந்து நூற்றம்பது ரூபா. நார்மலாக நாங்கள் லோக்கல்ன்றதால வந்து எங்களுக்கு எழுபது ரூபா தான் டிக்கெட்.
ஏன்டா அப்படி?
ஃபாரினர்ஸுக்கு வந்து டிக்கெட் விலை வந்து கூட.
ம்?
ஓ இது இங்கே இது இங்கே அஞ்சூறுரூவா இருநூற்றம்பது ரூபா.
அநியாயம் பண்றீங்களேடா.
அதே ஒவ்வொரு இடங்கள்னு சொன்னால் ஐயாயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் எல்லாம் இருக்கும் ஒரு இடங்களை பொறுத்து. வேறு இந்த கடைகள் எல்லாம் இப்போ க்ளோஸ் ஆகிருக்கு. நாங்கள் ஏர்லியாக வந்துட்டோம். பின்னேற டைமில் மதியத்துக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையெல்லாம் எல்லாமே பிஸ்னஸ் நடந்து கொண்டிருக்கும். பூரா பல கடைகள், இந்த இங்கத்தை அந்த ஊர் சார்ந்த உற்பத்தி பொருட்கள். நான் ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு மூணு தரம் வந்ததால் இந்த இடங்கள் சம்பந்தமான சில விஷயங்கள் தெரியும். இந்த பாருங்க, அந்த நீர்வீழ்ச்சியில சத்தம் ஒன்று இருக்குது. அந்த சத்தம் இருக்கிற இடத்த நோக்கி தான் போக போகிறோம். அதாவது கீழ்ப்பகுதிக்கு. நாங்கள் இப்போ மலையில் ஏற சில நேரம் உங்களுக்கு மேலே ஏறுற மாதிரி இருக்குது, மேலே இல்லை, நாங்கள் கீழ்ப்பகுதிக்கு தான் போக போகிறோம். கவனமா இதை பாருங்க, ஒரு சின்ன பாதை கீழே எவ்வளோ பள்ளம் பண்ணு. ஃபோனை பிடிச்சோன்னு இருக்கவே பயமாக இருக்குது. எப்படி டியர் இருக்குது பயணம்? கிட்ட வாங்க, உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க. கீழே போய் பார்த்துட்டு சொல்ல போகிறீங்களா? இதான் நாங்கள் வந்த பாதை. ரைட், நாங்கள் இடையில இடையில போயிட்டு உங்களுக்கு வீடியோவோட இணைகிறோம். இதற்கு மேலே எவ்வளோ பெரிய பாறைகள். ரைட், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். இதில் வந்து கண்ணாடி வச்சிருக்கிறாங்க. இதில் போகிற வழியில் எங்களோட முகங்கள் இதில் வந்து அழகாக பார்க்கக்கூடிய மாதிரி பாருங்க. எல்லாம் கருகரண்டு கருத்து போயிருக்கின்ற முகம். அட இங்கே பெரிய கண்ணாடி வைக்குது. ஏதோ
ம்.
என்ன ரீசனுக்காக வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. சிங்கள போட் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா விளங்கினா இது சம்மந்தமாக கருத்து சொல்லுங்க. ஓகே,
ம்.
இதை பாருங்க, கையில் ஒரு நூல் ஒன்று காட்டியிருக்கிறேன். இது இப்போ இங்கே இருக்கிற பௌத்த பிக்கு ஒரு ஆள். அந்த பிக்கு இடைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த புத்தர் சிலைகள் வந்து இதுக்குள்ளே வந்து இருக்குது சின்ன சின்னனா. அப்போ அதில் வந்து அவர் எங்கள்கிட்ட அன்பாக அவர் வேண்டு வேண்டுகோள் விடுத்திருந்தவர். அந்த நூல் கட்டி அப்புறம் அதுக்கப்புறம் நாங்களும் சிறிய ஒரு காணிக்கை ஒன்று செலுத்திட்டு வந்து நாங்கள் கையில் வந்து இந்த நூலை கட்டி விட்டவர். இப்படியும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இந்த துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி பகுதியில் இருக்குது. அடுத்ததாக பாருங்கோ, எங்களுடைய இந்து கடவுளர்கள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுவும் நான் நினைக்கிறேன் பௌத்த கொடிகள் இதுதான் கூடுதலாக இருக்குது. பாருங்க, அந்த பிரித்தோதப்படுது பாருங்க. இது வந்து சிங்களவர்களாலும் கும்பிடப்படுகின்ற தெய்வங்கள்லாம் இது. எங்களோட இந்துக்களும் நாங்களும் இந்த தெய்வங்களை கும்பிடுற அந்த விஷயங்கள் வந்து பாருங்க. இவர் இருக்கிறார். விசேஷமான விஷயம் அதில் பார்த்தீங்களன்னு சொன்னால் நான் காட்டியிருந்தேன். நான் கவனம் பழக்கிடுவேன். அது வந்து பௌத்தர்கள் பௌத்தர்கள் வந்து கும்பிடுற தெய்வங்களினுடைய படங்களும் சிலைகளும் தான் அதில் இருக்குது. அது வந்து எங்களாலையும் அதாவது இந்துக்களாலையும் கும்பிடப்படுகின்ற தெய்வங்கள் என்பதும் மிக முக்கியமான ஒரு ஸ்பெஷலான விஷயம். கீழே அப்படி பள்ளம் பாதைகள் எல்லாம் இப்படி தான் இருக்குது. Oh my God. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சூறு அறுநூறு மீட்டருக்கு பிறகு நடந்து இங்கே வந்து தான் அடுத்த காணொலியில் இறங்கியிருக்கிறோம். சில உண்மையாக இப்போ நான் கால் நடுங்க வலிக்கிட்டு
காலி
கால் நடுங்க வலிக்கிட்டு அவ்வளவு எல்லாம் ஏத்தாவும் இறக்கவும் இப்படி தான் இறங்கி போக வேண்டியா கிடக்கு. முதல் வரைக்கும் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக இருந்து போயிடுறது இறங்குறதுமா கிடக்கு. கவனம் சரிதான்
அப்ப கையை பிடிக்காம போச்சு.
சிஸ் பேசுறீங்கண்ணே.
இருக்கிற வழியில ஒரு வசனம் சொல்றேன்
கடுமையான பயணம், ஆனால் நல்லா இருக்குது, சுவாரஸ்யமாக இருக்குது.
இருக்கு உனக்கு இருக்கும்.
உங்களுக்கு வண்டி குறைக்கணும், வெயிட் குறைக்கணும், கொலஸ்ட்ரால் குறைக்கணும்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்தீங்கன்னா ஓகே, வடிவா என்ஜாய் பண்ணலாம்.
வந்துடாதீங்க ரோட்லயே ஓடுங்க. வேண்டாம் வேண்டாம், நான் ஹாஸ்பிட்டல் கிடக்கும்.
ஒரு நாளில் குறைச்சிடலாம். ஆமாம், இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குது பாதைகள். கால் ஒழுங்கா வச்சு போயிடலாம். ஆமாம், கொஞ்சம் மிஸ் ஆனால் சரி உசுறு போயிடும். இதில் உங்களுக்கு வீடியோவில் பார்க்க தெரியல, உங்களுக்கு கீழே எல்லாம் சரியான பள்ளம். ஆனால் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயம், இடையக்குள்ள குளிர்பானங்கள் சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இந்த கூழ் தண்ணி போத்தல் கிடைச்சா அது ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் மாதிரி.
இல்ல ஒருத்தர் வராதீங்க.
ஆமாம், அந்த நீர்வீழ்ச்சி தெரியுது இங்கே இருந்து பார்க்க. கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
அது ஏன் பாக்குறேன்னு தோணுது.
உள்ளுக்க போய் பார்ப்போம் வாங்க. சரியா உண்மையாக அவ்வளோ டயர்டாக இருக்குது. இது வித்தியாசமான ஒரு அனுபவம். இங்கே வேறு கடைகள் இருக்குது, காத்தாடி எல்லாம் விற்கிறாங்க. எல்லாமே வித்தியாசமான இங்கே இங்கே இந்த பகுதியில் கூடிய விசேஷமான பொருட்கள் இதெல்லாம். இங்கே சோடா இருக்குது, தண்ணி இருக்குது, இது லெமன் ஜூஸ், தோடம்பழ ஜூஸ் எல்லாம் போட்டே வச்சிருக்கிறாங்க. கரண்ட் வசதிகள் இங்கே இல்லை. இங்கே சாப்பிட்ற சாமான்கள் தான் இருக்குது. ஓ வா, எங்களுக்கு அந்த அருமையான காட்சியை நாங்கள் கண்டடைஞ்சிட்டோம், கிட்ட வந்துட்டோம். ஏ த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட்.
இத பாக்குறதுக்கு நாக்கு தள்ளி ஏறா விட்டு
ஆமாம், இது இப்போ நாங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குறோம், கிட்டத்தில் போய் பார்ப்போம், லைவாக பார்க்கலாம். ரைட்,
மாமா
இங்கே வேறுங்க குரங்கு, குரங்க பாருங்க. ஹாய் ப்ரோ, சில் ப்ரோ. சின்ன கடலாம் பாருங்க, இங்கே ஓடி ஓடி வர்றாங்களா எங்களுக்கு ஏறிறாங்க.
நம்ம பார்த்துட்டு ரெஸ்ட் எடுத்து
ம் இங்கே நாடியில் இடுப்பில் ஹைய பிடிச்சின்னு வாரினோம், எல்லாரும் டயர்ட் ஆகிட்டாங்க. கவனம் பிடிச்சின்றாங்க. ரைட், dunhinda நீர்வீழ்ச்சியினுடைய நாங்கள் இப்போ இன்னும் அருகாமையில் போகையில் தூரத்தில் இருந்து அந்த அழகிய காட்சியை உங்களுக்கு காட்டுன்னு பாருங்க. இப்படி அழகா சூப்பரியா இருக்கா. எல்லாரும் கீழே போய் பார்த்துட்டு இது மேலே வந்தோன்னு இருக்கிறாங்க. நாங்கள் இனி தான் கீழே இறங்க போகிறோம். வா, செமையா இருக்கு. உங்க கிட்டத்தில் போய் இதை லைவாக காட்டுறோம்
ஆனா என் மனசாட்சிப்படி உண்மையா அதை பார்க்க சந்தோஷமா இல்ல.
வாங்க.
நடந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி
ஒய்ஃபும் அவ்வளோ டயர்ட் ஆயிட்டா. பாருங்க, ஒரு அறிவித்தல் பலகை போட்டிருக்கிறாங்க. If you can't clean your surrounding then don't make it dirty.
Dirty. ஆனா டர்ட்டி தான் போட்டுருக்காங்க.
ம் வாவ், அழகிய காட்சியை பார்க்க இங்கே வேறு அடுத்த கடை இருக்குது. இப்படி முளத்துக்கு ஒரு கடை எல்லாமே இருக்குது. நீங்கள் எந்த இடத்துலையும் யோசிக்க தேவையில்லை. ரொட்டி எல்லாம் சொல்கிறாங்க.
රොටි තියෙන.
அம்மே கீயது ஹட்டாய் ஆ ருபியா ஹட்டாய்.
රොටියක් හැටයි. ඔව්. රුපියල් හැටයි අපි ගන්නවා.
ஹரி ஹரி, thank you.
Maybe அதுக்கிட்ட போனோம் நாங்க சந்தோஷப்படணும்ல வரலாம். இது செகண்ட் மட்டுமே வரையில.
இது பெரிய மரம் ஒன்று நிற்கி வேறு, மொத்த மரம்.
அம்மா, Oh my God.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க சின்னனா இருக்குது.
ம்
இது மொத்த மரம். இதில் ஒரு வீடு மாதிரி வரும். அது ஒரு அடுத்த கடை உண்டு. இங்கே அந்த கடைக்கு மேலே தான் நாங்கள் நிற்கிறோம். இப்படி தான் இருக்குது போக போக.
ஓகே, இன்னும் போகணுமாடா?
ஓ, இதுலேருந்து பார்க்க தான் கிட்ட மாதிரி இப்போ இன்னொரு திருப்பி ஒரு கிலோமீட்டர் போவோம். ரைட், மீண்டும் முனைகிறதுல சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் கூட நடந்து வந்துட்டோம். இப்போ எங்களோட கண் தொலைவில் துன்கிந்த நீர்வீழ்ச்சி இருக்குது. அப்போ நாங்கள் கீழே இறங்கி അതിൻ്റെ அழகை வந்து உங்களுக்கு இந்த வீடியோ காணொலியில் காட்டலாம்னு சொல்லி நினைக்கிறோம். வரைக வந்து நிறைய என்ன சொல்கிறது வித்தியாசமான அனுபவங்கள். அந்த மலைகள் பள்ளங்கள் எல்லாத்தையும் தாண்டி வந்து நாங்கள் என்ன கொஞ்சம் இப்போ மலைநாட்டுக்கு இப்படியான இடங்களுக்கு அந்த ஏற போகிறீங்க, ட்ரிப் ஏற போகிறீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் ஒரு டூ ரெண்டு கிழமைக்கு முதலே கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்துட்டு வாங்க. அதாவது இப்போ ஆஃபீஸ்களில் இருந்து வேலை செய்கிறார்கள், அதாவது வெளியில் அந்த அப்படி இப்போ அந்த ஒர்க் அவுட் பண்ணாதாக்கள் அப்படி இருந்தாங்கன்னா கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்துட்டு வாங்க. அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி உடம்பு டக்குன்னு டயர்ட் ஆயிரும். ஸோ அதனால் சொல்கிறேன், நார்மலாக யார் வந்தாலுமே இங்கே டயர்ட் ஆகும், அது பொதுவான விஷயம். கொஞ்சம் எக்ஸசைஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பெட்டராக இருக்கும். சரி, உள்ளுக்கு நான் கீழே இறங்கி பார்ப்போம். இறங்கி உங்களுக்கு அந்த அனுபவத்தை வந்து இந்த வீடியோ காணொலியில் காட்டுறோம். சரியா? Let start and let's take. Okay, வாங்கோ. வைஃப் சரியா டயர்ட் ஆகிட்டா அங்கே இருந்துட்டா, இருந்து தான் வீடியோ எடுத்துட்டுருக்கிறா.
உனக்கு நின்று வேற எடுத்து போறேன்.
ரைட், இவ்வளோ நேரம் நான் மெக் கொழுவேலாம் நான் இப்போ வந்து மெக்க கொழுவிட்டேன். ஏன்னாடா நீர்வீழ்ச்சியின் அந்த சத்தம் வந்து கூடுதலாக இருக்குது. தண்ணி பாயக்க அதுலேருந்து வர சத்தம் சரியான கூடுதலாக இருக்கிறதால நான் இதை போட்டுட்டேன். அப்போ தான் உங்களுக்கு கதைக்கிறது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்ன்றதுக்காக. இப்போ கீழேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்தோடனே நீங்கள் டயர்டாக இருந்தாலும் உடனே ஜூஸுகள் இதெல்லாம் குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் கூட வைக்க விற்கிறாங்க.
ஐஸ்கிரீம் அதான் ஐஸ்கிரீம்.
குடிப்போம், ஆ முதல்ல பார்த்துட்டு வருவோம்.
இந்த ஐஸ்கிரீம் තියෙනවා, කස්ටම් තියෙනවා, ගොඩක් තියෙනවා.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க எல்லா ஐட்டமுமே இருக்குது இங்கே. ரைட் ரைட், இங்கே பாருங்க எவ்வளோ சுற்றுலா பயணிகள் நின்று பார்த்து கொண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி. நான் நினைக்கிறேன் இங்கே ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு முன்னுக்கு நடந்து போய் கொண்டு இருந்தவங்க.
ரைட், அந்த அருமையான அழகிய காட்சியை வந்து நீங்கள் இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கோ, சின்னாக்கள் எல்லாம் வந்து நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். பார்க்க ஆசையாக இருக்குது. அழகிய காட்சியை பாருங்க. அம்மா கண் குத்துறதால கீழே இறங்கி காட்டுங்க.
எனக்கு சத்தி வந்துச்சு.
வா, என்ன ஒரு அழகிய காட்சி பாருங்க. இதை பார்க்க தான் அங்கேருந்து இவ்வளோ, அதாவது கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து நாங்கள். இல்லை ஒரு அருமையான காட்சி. இங்கே பாருங்க, டூரிஸ்டெல்லாம் நிறைய பேர் ரெண்டு வாடி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ரூட்டால் தான் நாங்கள் மேலேருந்து கீழே இறங்கி வந்து நாங்கள். ஒய்ஃப், உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க எங்களோட வியூவர்ஸுக்கு. என்ன மேக்கே கையில் வச்சுக்காதீங்க. நடந்து வந்தது எப்படி இருந்தது உங்களுக்கு?
எதுவும் சொல்ற அளவுக்கு இல்ல.
என்ன எப்படி சொன்னால் எப்படி? உங்களோட ரிவ்யூவை பொறுத்து தான் இப்போ டூரிஸ்ட் நிறைய பேர் இங்கே வருவாங்க. சொல்லுங்கள் எப்படி இருந்தேன், இந்த சீன் எப்படி இருக்கு? நீங்கள் நடந்து வந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதில் விடுங்க.
சீன் நல்லா இருக்கு, சீன் நல்லா இருக்கு. ஆனா நடந்து வந்தது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் ஓகே, நின்று நின்று ஆறுதலா இதுக்காக ஒரு நாள் ஃபுல்லா நின்று வந்தா ஓகே. ஆனா அந்த இடத்துக்கு டைம் இருக்காது.
நல்ல குளிர்மையாக இருக்குது, என்ன சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த தண்ணி அங்கே விழ அப்படி எங்களுக்கு அந்த இது வந்து இங்கே பறக்குது. அவ்வளோ ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க அப்படி இருக்குங்க. துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட இப்போ மூன்றாவதோ நாலாவது தரம் நான் இங்கே வந்துட்டேன். இப்போ ஒய்ஃபுக்காக தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இங்கே பார்ப்போம்னு சொல்லி வந்த நாங்கள். இது வந்து பதுளை மாவட்டத்தில் இருக்குது. முதல் நாங்கள் வரைக்கெல்லாம் இது ஃபுல்லாக அந்த பாறைகளெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருந்தது. கீழே எல்லாம் சில இடங்கள்ல இறங்கி நின்று அதிலெல்லாம் ஃபோட்டோ எடுத்து நாங்கள்.
இதுக்கே துங்கிந்த வந்ததுன்னு சொல்லுங்க.
அது இந்த இடத்தின் பேரால் அப்படி இந்த நீர்வீழ்ச்சிக்கும் துன்கிந்த அழைக்கப்படுதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ரைட், எல்லாம் பாருங்கள். நாங்கள் இப்போ ஏறி அப்படி இதுக்கால தான் போகணும், அங்கே மற்ற சைட்டுக்கு போகணும். சுற்றி வர மலையை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அது என்ன ஒரு அருமையான காட்சியா.
சரி பிரதர் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
எங்கேருந்து வாரீங்க?
நாங்கள் மெடிக்கலோலேருந்து வரோமா.
பட்டிக்குலோவில் இருந்து.
யா,
என்ன ஸ்கூலா டியூஷனா அல்லது ஏ லெவல் படிக்கிறீங்க?
ஏ ஏ லெவல். யா,
ஓகே, நல்ல விஷயம். அப்போ என்ன மாதிரி dunhinda பயணம் எப்படி இருந்தது உங்களுக்கு அனுபவம்?
இந்த ஃபஸ்ட்டு badulla trip இது.
ஓகே
அதில் ஸ்ரீலங்காவில் பெஸ்ட்டு பியூட்டிஃபுல் வாட்டர் ஃபாலை பார்த்துருக்கேன், வேறு லெவல்.
ஓகே,
எல்லாரும் மேலேருந்து பார்க்காங்க, ஒருத்தருமே கீழே போகணும்னு ஆசைப்படல.
கீழே விழுந்து ஆசைப்படு.
ரிஸ்க் ரிஸ்க் எடுக்க பயப்படுறாங்க எல்லாரும். ரிஸ்க் எடுத்தால் தானே கிக்கே இல்லை, கிக்கிலாட்டி எப்படி ஃபன் இருக்குது.
அது சரி, அதான் என்ன.
நான் போனேன், அங்கே போனான் ரிஸ்க் எடுத்தால் தான் ஃபன்னாக இருக்கும்.
ஆ
செம்மையாக இருந்துச்சு. பெஸ்ட் வாட்டர் ஃபால் இது.
ஓகே, பிடிச்சிரு. Okay, super, thank you thank you.
Okay, தேங்க்யூவா, தேங்க்யூவா.
Okay okay, நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இந்த dunhinda பயணம் உங்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக அதே நேரம் ஒரு பிரயோசனமான காணொலியாக இருந்திருக்கும். எங்களால் காட்டக்கூடிய விஷயங்களை வந்து இயலுமான வரையில் வந்து காட்டியிருந்தோம். உண்மையில் வந்து badulla மாவட்டத்தில் மிகவும் முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு சுற்றுலா தலம் தான் இது. தொடர்ச்சியாக அடிக்கடி ஒரு ஒன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நூறு நூற்றி ஐம்பது இருநூறுன்னு சொல்லி அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு போகிற இடம். உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் மட்டுமில்லாமல் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிகமாக வந்து போகிற இடம். அப்போ இந்த நீர்வீழ்ச்சியின் அழகு உண்மையாகவே ஒரு ரம்மியமாக அதே நேரம் ஆசையாக இருக்குது. இந்த இடமும் பார்த்தீங்கன்னா இல்லை குழு குழுன்னு சொல்லி இருக்குது. அருமையாக இருந்தது. நன்றி. அதே மாதிரி இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் புதுசாக எங்களோட சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் தொடர்ச்சியான காணொலிகளை உங்களுக்கு தரத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.